வணக்கம் நம்மளே. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 14/12/2025 நமக்கு இன்றைக்கி dear பார்க்குறோம். dear ஒரு மணி ஷோ பார்க்க வரோம், சரிங்களா? அதே மாதிரி நம்ம நேற்று கொடுத்தோம் இல்லையா? நேற்று கொடுத்ததில் வந்து நமக்கு சரியானபடி கிடைக்கல. என்ன காரணம்னா, நேற்று வந்து ஒரே மாதிரியான ரிசல்ட்டை திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணியிருந்தாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஃபஸ்ட்டு வந்து நமக்கு 958ன்னு ஒன்று ட்ரை பண்ணாங்க. அடுத்து நமக்கு பாருங்கள் 799 அப்படிங்கிறத ட்ரை பண்ணாங்க. இதில் வேணால் நமக்கு 7 9 மேட்ச் ஆகிருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 965, சரிங்களா? திரும்ப திரும்ப நமக்கு மேட்ச் பண்ணியிருந்தாலும் இதில் நமக்கு ரெண்டு ரெண்டு நம்பருக்கு பதிலாக ஒவ்வொரு நம்பரும் நம்ம A board, B board, C board ரொம்ப ஸ்ட்ராங்காகவே மேட்ச் ஆயிருந்தது. அதில் மாற்று கருத்து கிடையாது. நம்ம மார்க் பண்ண நம்பர் சூப்பராகவே மேட்ச் ஆயிருந்தது. கண்டிப்பாக ஒரு அருமையான மெத்தேடு தான். அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு இன்றைக்கி நமக்கு ஒரு மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி நமக்கு ஒரு மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி வந்து 958க்கான வாய்ப்புகள், அதாவது 945, 958, சரியா? இப்போ இந்த ரெண்டு நம்பர் ஒரே மெத்தட்ஸ் கொடுத்துருக்காங்க, நல்லா கவனமாக பாருங்கள். அடுத்து நமக்கு இந்த இங்கே ஒன்று இந்த காலையில் அடிக்கப்பட்ட இந்த நம்பர் மாறினதுக்கு அப்புறம் தான் நமக்கு டோட்டலாகவே இந்த மாதம் இந்த மூணு ட்ரா ரெண்டு ட்ராவுமே மாறி இருக்குது. எப்படின்னா, இங்கே வந்து நமக்கு அதுக்கு முதல் நாள் நைட் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 958, சரியா? அதுக்கப்புறம் அடித்த நம்பர் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் டோட்டலாகவே வேறு வேறு மாதிரி நம்பர் அடித்தாங்க. அடுத்து நம்ம மூணு ரிசல்ட்டை கழிச்சிட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் 958ன்னு வந்துச்சு. மறுபடியும் இங்கேருந்து 9 நம்பர், 5 நம்பர், 8 நம்பர் கொடுத்து அதே நம்பரை நமக்கு திரும்ப அந்த 9 நம்பருங்கிறது நம்ம மறுபடியும் நமக்கு திரும்ப ரிட்டன் கொடுத்தாங்க. அதே 9 நம்பரை 8 மணி ஷோவுக்கு நமக்கு திரும்ப ரிட்டன் கொடுத்தாங்க. அவ்வளோதான், சரியா? அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு மணி ஷோ பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குன்னா, ஃபஸ்ட்டு 4ஆம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. யாருக்காச்சும் 4 நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. ஏன் 4 நம்பர் வருது அப்படின்னா 9க்கு 4 அப்படி ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதுபோக 9க்கு 2 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் 9க்கு 4, 9க்கு 2 இந்த ரெண்டு நம்பரும் பேசிக்காக மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அடுத்து நமக்கு 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கில் கொடுக்குறோம்? 5க்கு 8 ரொம்ப ஸ்ட்ராங்குங்க. எப்பயுமே 5ஆம் நம்பர் வந்தால் 8ஆம் நம்பர் அப்படிங்கிற ஒரு நம்பர் மேட்ச் ஆயிரும். அப்படி மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 5ஆம் நம்பரும் கொஞ்சம் பெனிஃபிட்டாக தான் இருக்குது. ஏன் 5ஆம் நம்பர் வருதுன்னா, மேபி வந்து நமக்கு திரும்ப 5ஆம் நம்பர் அதே இடத்துல வந்து உட்கார்றதுக்கும் அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நேற்று 8 மணி ரிசல்ட்டில் 6க்கு 5ன்னு கொடுத்தாங்க இல்லையா, அது மாதிரி 6க்கு 5ன்னு திரும்ப ரிட்டன் கொடுக்குறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது, சரியா? 8 to 8, 6க்கு 5, 6க்கு 5ன்னு கொடுத்துருக்காங்களே, எங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், 6க்கு 5ன்னு. இதே மெத்தடை தான் நம்ம இங்கேயும் எதிர்பார்க்குறோம். 6க்கு 5 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, சரியா? அது மாதிரி நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அது போக பி போர்டை பொறுத்த வரைக்கும், சி போர்டை பொறுத்த வரைக்கும், சி போர்டில் வந்து நமக்கு 6ஆம் நம்பருக்கான சோர்ஸ், 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சி போர்டில் தான் நமக்கு 6ஆம் நம்பர் வரணும் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். யாருக்காச்சும் 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. எப்படி பார்த்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் 6ஆம் நம்பர் வந்து விழுகணும் அப்படிங்கிற கணக்கில் கொடுக்குறோம். அது போக ப்ளஸ் 0 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக இதில் மேட்ச் ஆகுது, சரியா? இதில் வந்து நம்ம ஆல் போர்டு என்ன எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு கேட்டால், ஆல் போர்டு ரொம்ப சிம்பிளுங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் இதில் வரக்கூடிய நம்பர் ஃபஸ்ட்டு 6ஆம் நம்பர் கொடுக்கலாமா? 6ஆம் நம்பர் கொடுக்கலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதுக்கப்புறம் 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் 0 கொடுக்கலாம், அதுக்கப்புறம் 4 நம்பர் கொடுக்கலாம். இதுக்குள்ளே நாளைக்கு இன்றைக்கி ஒரு மணி ஷோ சூப்பராக மேட்ச் ஆகுது, சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி 4ஆம் நம்பர், 8ஆம் நம்பர் இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகும். ஏன்னா இதுக்கு நேர் ஆப்போசிட் நம்பராக தான்.
9க்கு 4 மேட்ச் ஆகலாம், 9க்கு 6 மேட்ச் ஆகலாம், அதே மாதிரி 8க்கு 4 மேட்ச் ஆகலாம் இல்லையா? அது மாதிரி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி 9க்கு 6, 8க்கு 6 அது மாதிரி நம்பர். அதே மாதிரி 9க்கு 0, இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு 6 மணி ஷோ. 6 மணி ஷோவுக்கு நமக்கு இன்றைக்கி கிடைக்கப்பட்ட நம்பர்னா 382 799. இதில் வேணால் நமக்கு 6 மணி ஷோ 9 7ங்கிறது 7 9 அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிருந்தது. அதுபோக நமக்கு இதில் என்ன வரலாம் அப்படின்னு எதிர்பார்த்தோம்னா எனக்கு தெரிஞ்சு இதுலேயும் நமக்கு ஃபஸ்ட்டு 8ஆம் நம்பருக்கான சான்ஸ் ஏ போர்டில் கொடுக்குறோம். ஏ போர்டில் தான் 7க்கு 8ன்னு ஒரு நம்பர் தள்ளி ஆடுறதுக்கு சான்சஸ் இருக்குது. இல்லை அப்படின்னா 7க்கு 4ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, 7ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 4ஆம் நம்பர் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கும். அது மாதிரி ஏதாவது கிடைக்குதான்னு பாருங்கள். 7க்கு 4ங்கிறது ரொம்ப பெஸ்ட்டாக தெரியுது. சரியா? 7க்கு 4ங்கிற அந்த கணக்கில் கொண்டு வரோம். அதே மாதிரி ஒரு நம்பர் தள்ளி 7க்கு 8ன்னு கூட ஆடுறதுக்கான சான்ஸ் கிடைச்ச மாதிரி தெரியுது. அதனால தான் அதை கொண்டு வந்திருக்கோம். இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி இன்னும் சில நம்பரை பொறுத்த வரைக்கும் 9க்கு 3 ரொம்ப ஸ்பெஷலாக கிடைக்கக்கூடிய நம்பர். அது எப்பயுமே அதை சொல்கிறேன். டியரை பொறுத்த வரைக்கும் 9க்கு 3ங்கிறது கொஞ்சம் ஸ்பெஷல் நம்பர் தான், அதில் மாற்றமே இல்லை. அது மாதிரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 9க்கு 3ங்கிறது வருதான் அப்படிங்கிறதே பாருங்கள். அது போக 9ஆம் நம்பருக்கு 0ங்கிறது நமக்கு இங்கே பெஸ்ட்டு தான். 9ஆம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் 0 நமக்கு இங்கே பெனிஃபிட்டை வந்து ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். யாருக்காச்சும் வருது அப்படின்னா 9க்கு 0 அப்படின்னா 0 பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் மேக்ஸிமம் வந்தாலே 0ங்கிறது நமக்கு அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பராக தெரியும். அதனால தான் நம்ம அதை கொடுக்குறோம். சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். 0 மேட்ச் ஆகும். அடுத்து நமக்கு ரெண்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பருக்கான சி போர்டு வாய்ப்பு இல்லை. சி போர்டு 9க்கு 2, 2க்கு 9 திரும்ப கொடுக்குறதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அப்படி தான் ஆடுவாங்க எப்பயுமே. 9ஆம் நம்பர் தான் மேக்ஸிமம். அங்கே 9ஆம் நம்பர்னு ஒரு நம்பர் வந்தால் இந்த 0 2 இதெல்லாம் ரொம்ப பெனிஃபிட்டாக வச்சு ஆடுவாங்க. 1 இதெல்லாம் ரொம்ப பெனிஃபிட்டாக வச்சு ஆடுவாங்க. பட் அப்படி ஆடுறதுக்கான சான்ஸ் இந்த ட்ராவில் கிடைக்கலாங்கிறதுனால கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி 9க்கு 5ங்கிறது நம்ம சூப்பராக வரக்கூடிய நம்பர் தான். 9ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 5ஆம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே பெனிஃபிட் ஆடுவாங்க. அது மாதிரி ஆடுறதுக்கான சான்சஸ் நிறைய கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் வருதான். அதே மாதிரி இதுலேயும் நம்ம ஆல் போர்டு என்ன கொண்டு வரோம் அப்படின்னா எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ஆல் போர்டில் 3ஆம் நம்பருக்கான சாய்ஸ் இருக்குது. ஏன்னா 9க்கு 3ங்கிறது கொஞ்சம் ஸ்பெஷல் கேட்டகரி. அதே மாதிரி 0 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ப்ளஸ் நம்ம 8ஆம் நம்பருக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். சரிங்களா? 8ஆம் நம்பர் ரெண்டு நம்பருமே சேர்ந்த மாதிரி தான் இதில் கிடைக்கிது. அதே மாதிரி 4ஆம் நம்பர் இதுக்குள்ளே மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு கணக்கு வருது. உங்கள் கணக்கில் ஏதாவது இது மாதிரி மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுத்துக்கலாம். நான் எப்படி பார்த்தாலுமே 8 3 0 4 அப்படிங்கிற மாதிரி நம்பர்களும் 6 மணி ஷோவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும். நிறையாவே வாய்ப்புகள் கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்க்குறவங்க இப்படி ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அடுத்து நமக்கு 8 மணி ஷோ. 8 மணி ஷோவுக்கு நமக்கு கிடைச்ச நம்பர் ஒன்றா 258. சரியா? 258 965 965 தான் நமக்கு கிடச்சதுக்கு. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு நமக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 9க்கு 7ங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டாக செட் ஆகுது. யாருக்காச்சும் 9வது நம்பருக்கு 7ஆம் நம்பர் பெஸ்ட்டாக செட் ஆகுதான்னு பாருங்கள். ஏன்னா 9வது நம்பருக்கு தான் 7ஆம் நம்பர் செட் ஆகிற மாதிரி காமிக்குது. இருந்தால் எடுத்துக்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வர்ற வாய்ப்புகள் இருக்குது. அது போக நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு இது கண்டிப்பாக மேட்ச் ஆகிற மாதிரி தெரிஞ்சால் மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன்னா 9க்கு 3ங்கிறது கொஞ்சம் அழகாக மேட்ச் ஆகலாங்கிற கணக்கில் கொண்டு வரோம். யாருக்காச்சும் இருக்குதுன்னா பாருங்கள். எனக்கும் அது ரொம்ப பெஸ்ட்டாக வந்து மேட்ச் ஆகிறக்கும் சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் தெரிஞ்சது, அதனால் கொடுக்குறோம். சரியா? அதே மாதிரி நமக்கு ஆறாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகணும். ஏன்னா ஆறாம் நம்பர் வந்தாலே நமக்கு மேக்ஸிமம் எட்டாம் நம்பர் வந்து விழுகும். அப்படி எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் எட்டாம் நம்பர் கொஞ்சம் பி போர்டில் தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. சரியா? யாருக்காச்சும் இருக்குது எட்டாம் நம்பர்னு எடுத்துக்கலாம். ஏன்னா எனக்கு 6க்கு 8ங்கிறது கொஞ்சம் பேசிக்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான். எப்பயுமே ஆறாம் நம்பர் வந்து எட்டாம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே எக்ஸாக்டாக மேட்ச் ஆயிரும். அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? இதை தாண்டி வந்து நமக்கு ஆறாம் நம்பர் வந்து இன்னொரு நம்பர் நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு. நாலாம் நம்பரும் இந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக ப்ளே பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் கொடுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி 7 8 அதே மாதிரி 3 4ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. சரிங்க? 8 மணி சோளம். அது போக சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நம்ம என்ன நினைக்கிறோம்னா 9 நம்பர் தாங்க சி போர்டில் எனக்கு கிடச்சிது. 5க்கு 9. ஏன்னா திரும்ப தொடர்ந்து ஏதாவது 9 நம்பர் திரும்ப ரிட்டர்ன் பண்ணுவாங்க. ஏன்னா நமக்கு தொடர்ந்து வந்து ஒரு மணி ஷோவில் நமக்கு அடிச்சுக்கிறாங்க இல்லையா, தொடர்ந்து அடிச்சாங்களா, அது மாதிரி நமக்கு அடுத்த ஷோலையும் நம்ம இது மாதிரி எடுத்து ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நைட் 8 மணி ஷோலையும் 9 நம்பர் திரும்ப ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக அடிக்க பாருங்கள். 258ன்னு கொடுத்து அந்த 5ஆம் நம்பர் திரும்ப ப்ளே பண்ணாங்க பார்த்தீங்களா. அதே மாதிரி இப்போ வந்து 9 நம்பர் இந்த ட்ராவில் ப்ளே பண்ணுறது, அதனால தான் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. புரியுதுங்களா? அதனால தான் இந்த நம்பர் நம்ம ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். இருக்கான்னு பாருங்கள். எனக்கு 9 நம்பர் கொஞ்சம் பேசிக்காகவே ஸ்ட்ராங்காக கிடச்சதுனால அதை கொடுக்குறோம். உங்களுக்கு அப்படி வருதுன்னு பாருங்கன்னா 255 8 258 திரும்ப 5ஆம் நம்பர் எடுத்து இங்கே கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி திரும்பவும் வந்து நமக்கு இதில் 9ஆம் நம்பர் கொடுக்குறதுக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிற. அதே மாதிரி ஆறாம் நம்பர், ஆறாம் நம்பருக்கும் அதே கணக்கு தான் கொடுத்துருக்கோம். ஏன்னா அந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது நம்பர் எடுத்து திரும்ப ப்ளே பண்ணுறதுக்கு நிறையவே சான்சஸ் கிடைக்கிற மாதிரி தான் தெரிஞ்சுது. அதனால தான் அது கொடுக்கணும். யாருக்காச்சும் அந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் கிடைக்கும். சரியா? உங்களுக்கு இது வருதான்றதையும் பாருங்கள். மெயினாக நான் என்ன சொல்கிறேன்னா இது வந்து 889 அப்படிங்கிற நம்பர் கிடச்சிருக்கு. அது போக 346 அப்படிங்கிற நம்பர் கிடச்சிருக்கு. அப்போ இதில் வந்து நமக்கு ஆல் போர்டு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் முதல்ல வந்து நம்ம என்ன 9 நம்பர் மார்க் பண்ணிடலாம். ஏன்னா தொடர்ந்து அது மாதிரி ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்படி வந்து 9 நம்பர் வந்துடும். அதனால தான் நம்ம 9 நம்பர் கொடுக்குறோம். 9 நம்பருக்கான வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கள். அடுத்து ஆறாம் நம்பர், ஆறாம் நம்பர் எனக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் தெரிஞ்சது. ஆறாம் நம்பர் கண்டிப்பாக அடுத்துல வரணும் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சது. இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி 9க்கு 7ங்கிறதும் கொஞ்சம் பெஸ்ட்டு தான். 9 நம்பர் வந்தாலே மஸ்ட்டு 7ஆம் நம்பர் வந்து வந்துடும். அப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த 3ஆம் நம்பர், எனக்கு 3ஆம் நம்பருக்குமே டவுட் இருக்குன்னா மேக்ஸிமம் இங்கே 5ஆம் நம்பர் இருக்குது. 5க்கு 3ன்னு செட் ஆகும். அதே மாதிரி 6க்கு 3ன்னு செட் ஆகும், 9க்கு 3ன்னு செட் ஆகும். எப்படி பார்த்தாலுமே இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்கும். அதனால தான் நம்ம 7 3 9 6 அப்படிங்கிற நம்பரை நம்ம கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். இது மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு ட்ராவுமே நம்ம மார்க் பண்ண நம்பர்கள் நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. அதை பேஸாக வச்சு ஆடுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதுக்குள்ளேயே வின்னிங் வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதுக்கான நேர் ஆல்டர்னேட் நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள்.